Welcome friends. Manoj எல்லார்ட்டையும் மாட்டிக்கிட்ட மாதிரி ரோகிணி இந்த தடவை எல்லார்ட்டையும் மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரோகிணி பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா வீட்டுக்கே இப்போது முத்து, மீனா, மனோஜ் மூணு பேருமே வந்துடுறாங்க. ரோகிணியோட அம்மா இப்போ மூணு பேரையும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரோகிணியோட அம்மாட்ட ரோகிணியை தேடி வந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. அந்த பொண்ணை தேடி நீங்கள் எதுக்குமா இந்த ஊருக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாங்க ரோகிணியோட அம்மா. ரோகிணி குமாரபாளையத்துக்கு தான் கிளம்பி போயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடச்சிச்சுமா, அதனால தான் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. அந்த டைமில் கிறிஷ் வராங்க. அத்தை எங்கே போனாங்க பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. யாருமா உங்கள் பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க மீனா. இல்லைம்மா, எங்களுக்கு சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி வந்திருந்தா அவள் அப்பயே கிளம்பி போயிட்டாமா, அவளை பற்றி தான் விசாரிக்கிறான் இவன் அப்படின்னு போய் சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணியோட அம்மா. இடையில கிறிஷ் இப்போ ரோகிணி எங்கே அப்படின்னு வீடு ஃபுல்லாக தேடி இங்கே தான் நிற்கிறீங்களா அத்தை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே எதுக்காகத்தான் நின்றுட்டு இருக்கிறீங்க, வீட்டுக்குள்ளே வாங்கத்த அப்படின்னு கிறிஷ் கூப்பிட போகிறான். ரோகிணி அங்கே இருக்கிறத பார்த்த முத்து, மீனா, மனோஜ் மூணு பேருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நீ எப்படி இங்கே வந்த ரோகிணி, இவங்களை உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. இதுக்கு மேலே உண்மையை மறைக்க வேணாம் ரோகிணி, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க. இவ தான் என்னோட பொண்ணு கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிருஷ்ணன் ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, இவங்க உங்களோட பொண்ணா அப்படின்னு மீனாவுமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எங்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு வயசான ஒரு ஆளுக்கு நாங்கள் ரோகிணியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாளிலேயே அந்த ஆள் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா என்னோட பொண்ணு அவளோட வாழ்க்கையவே வெறுத்துட்டா, அதுக்கப்புறமா சென்னை கிளம்பி வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வச்சு தான் மனோஜை மீட் பண்ணுனா, அதுக்கப்புறம் தான் அவளுக்கு வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தனக்கு கிடைச்ச வாழ்க்கையை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவளுக்கு கல்யாணமான உண்மையவே அவள் மறைச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் மனோஜ் ரொம்ப அதிர்ச்சியாகி நின்றுட்டுருக்கிறாரு. இந்த மாதிரி சீன்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இந்த தடவையும் ரோகிணி எல்லார்ட்டையும் மாட்டிக்காமல் தப்பிக்க போகிறாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம்.